தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் மே 1-ம் தேதி முதல் இயல்பை விட 4 முதல் 5 டிகிரி வரை வெப்பநிலை உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வானிலை ஆர்வலர் ஸ்ரீகாந்த் News7 தமிழுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை வந்து இயல்பிற்கு 3 முதல் 5 டிகிரி உயரக்கூடும். இன்றும் நாளையும், அதாவது வெள்ளி மற்றும் சனிக்கிழமை வெப்பநிலை சற்று குறைவாக இருந்தாலும் ஞாயிறு முதல் பரவலாக அடுத்த ஒரு வாரம் 10 நாளைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் வெப்பநிலை பகல் நேர வெப்பநிலை 41, 42 டிகிரிக்கு மேலே போகக்கூடும். குறிப்பிட்டு சொல்லணும்னா அடுத்த வாரம் மத்தியில், அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி, மே 1ஆம் தேதி 2ஆம் தேதி பல இடங்களில் 43, 44 வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அதிக வெப்பம் இருக்கும் சமயங்களில் பகல் நேரங்களில் வெளியில் செல்வது தவிர்க்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது வந்து அதிகம் நீர் பருக வேண்டும். இளநீர், பானகம், நீர்மோர் போன்ற வெயிலுக்கு ஏற்ற உணவுகளை பருக வேண்டும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வந்து நம்ம வந்து பல சமயங்கள் வந்து வெளியில் போயிட்டு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து உடனே தண்ணி எடுத்து கொடுப்போம். அது வந்து அட்வைசபிள் கிடையாது. அதுக்கு பதில் சாதாரணமாக இருக்கக்கூடிய நீரோ இல்லை வந்து இளநீரோ இல்லை நீர்மோரோ இல்லை பானமோ அது மாதிரி அதான் சாப்பிடலாம். குறிப்பாக வயசானவங்க பகல் நேரங்களில் காலை 11 மணிலேருந்து 3, 4 மணி வரைக்கும் வெளியில் போகிறது தவிர்க்க வேண்டும். அதே போல் உடல்நலம் குறைந்து காணப்படுபவர்கள், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்களும் முடிந்த வரைக்கும் பகல் நேரங்களில் அடுத்த ஒரு வாரம் 10 நாள், கிட்டத்தட்ட மே 10, 12ஆம் தேதி வரைக்கும் வந்து வெளியில் போகிறத தவிர்க்க வேண்டும்.